இந்த குளிர்காலத்தில் கிச்சனில் நம்ம தெரிஞ்சு வச்சுக்க வேண்டிய குக்கிங் டிப்ஸ் பார்த்துடலாங்களா? சிலர் இந்த குளிர்காலத்தில் சொரக்காய் பீக்கங்காய் செய்ய மாட்டாங்க, ஏன்னா குளிர்ச்சின்னு சொல்லி. அப்படி இருக்கிறவங்க கொஞ்சமாக மிளகு ஜீரகத்தை பொடிச்சு சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்பவே நல்லது. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப், எப்போல்லாம் பீர்க்கங்காய் வாங்கிட்டு வரீங்களோ அப்போல்லாம் இந்த மாதிரி உடச்சிட்டு உள்ளே இருக்க சதைப்பகுதியை சாப்பிட்டு பாருங்கள். ஏன்னா சில பீர்க்கங்காய் கசக்கும். அப்படி இருக்கிற பீர்க்கங்காயை சேர்த்துட்டோம்னா நம்ம செய்கிற குழம்போ கிரேவியோ எல்லாமே கசந்து போயிடும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ காய்கறி விற்கிற விலையில எந்த பொருளையுமே வேஸ்ட் பண்ணாதீங்க. அந்த மாதிரி பீர்க்கங்காய் வாங்கிட்டு வந்துட்டு அதோட தோலை சீவிட்டு நீங்கள் எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. சப்போஸ் இதில் சட்னியும் அரைச்சிக்கலாம், அதே சமயம் நல்லா மொறு மொறுன்னு தோசையும் செஞ்சுக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட ரெசிபி அப்லோட் பண்ணுறேன். அடுத்த டிப் தயிர் வச்சு தாங்க. சில குழந்தைகள் சாப்பிட்டோன்னே மோஷன் போயிட்டே இருப்பாங்க. அதுக்கு பேர் இரிட்டபிள் பவுல் சின்ட்ரம். நம்ம வயிற்றுல நல்ல பாக்டீரியா இல்லைன்னா தான் அந்த மாதிரி போவாங்க. அதுக்கு ஒரு கப்பு தயிர் டெய்லியும் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக ஸ்டாப் ஆயிரும். நல்லா சேஞ்சஸ் தெரியும். ட்ரை பண்ணுங்கள். என்ன தான் பார்த்து பார்த்து பக்குவப்படுத்தி வச்சாலும் இந்த ஊறுகாய் மட்டும் எப்போவுமே கெட்டு போயிடும். அந்த மாதிரி கெட்டு போகாத நீண்ட நாளைக்கு ஊறுகாய் வைக்கணும்னா நான் சொல்கிற மாதிரி செய்யுங்க. இப்போ மீடியம் சைஸ் இருபத்தஞ்சி எலுமிச்சம்பழம் எடுத்துக்கோங்க. அதுக்கு ஒரு டம்ளர் நிறைய உப்பு எடுத்துக்கோங்க. லெமனை கட் பண்ணிவிட்டு உப்பை போட்டு நல்லா குலுக்கி வச்சுருங்க. குலுக்கி வச்சதுக்கு அப்புறமா நம்ம தாளிப்போம் இல்லைங்களா, அந்த ஸ்டேஜில் பாதி கடுகெண்ணெய் பாதி நல்லெண்ணெய் ஊற்றிட்டு நீங்கள் தாளித்து நல்லா ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஆறுனதுக்கப்புறம் போட்டு வச்சு பாருங்கள். ஆறு மாதம் ஆனாலும் கெட்டு போகாது. அடுத்த டிப் பார்த்தீங்கன்னா கிச்சனில் இருக்கிற மிகப்பெரிய சவாலே இந்த இட்லி மாவு புளிக்க வைக்கிறது. எப்படி வெய்ய காலத்தில் அதிகமாக புளிச்சிருமோ அந்த மாதிரி குளிர்காலத்தில் புளிக்கவே புளிக்காது. இப்படி புளிக்காது இருக்கிறதுக்கு நான் சொல்கிற மாதிரி ஊற வச்சிங்கன்னா மாவு சீக்கிரமே புளிச்சு வந்துடும். நினச்ச நேரத்தில் இட்லி ஊற்றலாம். இதுக்கு அஞ்சு டம்ளர் இட்லி அரிசி இல்லை ஐயாறு இருது அரிசி, வெள்ளை உளுந்தாக இருந்தால் முக்கால் டம்ளர் எடுத்துக்கோங்க. கருப்பு உளுந்தாக இருந்தால் ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் வெந்தயம். இப்போ அரிசி ஆறு மணி நேரம், ரெண்டரை மணி நேரம் உளுந்து, வெள்ளை உளுந்தாக இருந்தால் அரை மணி நேரம், வெந்தயம் அரிசி ஊற வைக்கிறப்ப ஊற வச்சிடணும். இது எல்லாத்தையும் ஆட்டி உப்பு போட்டு கையில் கரைச்சி வச்சுட்டு அதுக்கப்புறமா இட்லி புளிச்சு வந்ததுக்கப்புறம் இட்லி தோசை ஊற்றி பாருங்கள், சூப்பராக இருக்கும். அதே மாதிரி இட்லி ஊற்றுறப்ப இட்லி பாத்திரத்தில் இருக்கிற தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் தான் இட்லி ஊற்றி வைக்கணும். எட்டுலேருந்து ஒன்பது நிமிஷத்துக்குள்ளே இட்லி வெந்துருங்க. அதே மாதிரி இட்லி வெந்துருச்சான்னு பார்க்க கையெல்லாம் வச்சு பார்க்க தேவையில்ல. ஒரு கருவேப்பிலை குச்சி இருந்து இப்படி குத்தி பார்த்தீங்கன்னாவே போதும், இட்லி வெந்துருச்சான்னு தெரிஞ்சிரும். அடுத்த டிப் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் பயன்படுத்துகிற மிளகாய் வச்சு தான். இந்த மிளகாய் கொஞ்ச நாள் ஆனோடனே இந்த மாதிரி பழுத்துரும். அப்படி இருக்கிற மிளகாய்கள் எல்லாத்தையும் தனியாக எடுத்துருங்க. இதை நம்ம சாப்பிட்றதுனால கேன்சர் வருதுன்னு கூட சொல்கிறாங்க. அதனால அந்த பழுப்பாக இருக்கிற மிளகாய்கள் எல்லாத்தையும் பொறுக்கிட்டு நல்ல மிளகாய்களாக காம்பு எடுத்துட்டு போட்டு வச்சுருங்க. ஏன்னா காலையில் நேரம் சமைக்கிறப்ப காம்பு எடுத்துட்டு நம்மளால் போட முடியாது, ஹரிபரியில் அப்படியே போட்டுருவோம். அதனால சட்னிலேருந்து சாம்பார் வரைக்கும் யூஸ் பண்ணுற ஒரு பொருள் நம்மளுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் வருதுன்னா கண்டிப்பாக அதை நம்ம ப்ரிவெண்ட் பண்ணிவிட்டு நம்மளோட உடம்பை பாதுகாத்துக்கணும்.
அடுத்த டிப் பார்த்தீங்கன்னா ட்ராவல் சட்னி தான்.
இதான் என்னமோ ஒன்று
இப்போ குவார்டர்லி லீவ் ஸ்டார்ட் ஆக போது வெக்கேஷனில் டூர் ட்ரிப் போகிறவங்களுக்கு இந்த சட்னி ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பத்து பல்லு பூண்டு, ஆறுலேருந்து ஏழு வரமிளகாய், ஒரு பழுத்த தக்காளி, தேவையான அளவு உப்பு போட்டு அரைச்சிக்கோங்க.
சொல்லுடா. ஆ சரி அழகு.
சப்போஸ் உங்கள் வீட்டில் அதிகமான குவான்டிட்டி வேணும்னா இது எல்லாத்தையும் ஜாஸ்தி பண்ணிக்கோங்க. ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு மறுபடியும் அரைச்சிட்டு வந்துடுங்க. அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறமா இதுக்கு ஒரு தாளிப்பு தாளிச்சிருங்க. பூண்டு சூடு இந்த குளிர்காலத்தில் கண்டிப்பாக எடுத்துக்கணும். வெளியில் போய் சாப்பிட்றதுக்கு பதிலாக இட்லி தோசைக்கு இந்த மாதிரி செஞ்சு பேக் பண்ணிட்டு போனீங்கன்னா அஞ்சு நாளானாலும் கெட்டு போகாது. அருமையான சட்னி ரெடி. நீங்களும் இந்த மாதிரி தான் பேக் பண்ணி கொண்டு போவீங்களா? இந்த டிப் யூஸ்ஃபுல்லாக இருக்கா? கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். அடுத்த டிப், இந்த குளிர்காலத்தில் தேங்காய் சட்னி அரைச்சோம்னா மேலே ஒரு ஏடு மாதிரி ஃபார்ம் ஆயிருங்க, ஆயில் பிரிஞ்சு வரும். அப்படி இருக்கிறப்ப லைட்டாக சுடு தண்ணி ஊற்றி ஒரு பிளெண்ட் பண்ணிக்கிட்டிங்கன்னா அந்த மாதிரி ஃபார்ம் ஆகாது. ட்ரை பண்ணி பாருங்கள். எப்போல்லாம் பால் பண்ணையிலேருந்து பால் வாங்கிட்டு வந்து காய்ச்சுறீங்களோ அப்படி இருக்கிறவங்க இந்த மாதிரி வடிகட்டி வச்சு வடிச்சிட்டு அப்புறம் யூஸ் பண்ணுங்கள். அதில் தூசோ பூச்சியோ இருந்ததுன்னா அதிலே நின்றுக்கும். பால் காய்ச்சி முடிச்சதுக்கப்புறமே பால் ஆடை வராத இருக்கிறதுக்கும் வடிச்சிட்டு கொடுத்தா ரொம்பவே நல்லது. நான் சொன்ன இந்த டிப்பெல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணி விட்டுருங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.